நிலா நிலா, ஓடி வாங்க ஓடி வாங்க, மருந்து
எனக்கு கொஞ்சம் கொடுப்பா, எனக்கு கொஞ்சம் கொடுப்பா.
இரு, அப்பத்தா ஊற்றி தரேன். நிறைய தண்ணி கலந்துருக்கேன், சுடு தண்ணி.
வீட்டுக்கு கொடு.
அதனால் நீங்கள் நிறைய குடிக்கலாம். வை வை,
தண்ணிய குடிச்சிட்டேன்.
ஆ வைடா, மருந்து தர்றேன். இரு, அக்காவுக்கு ஒன்று. இரு இரு வரேன், மருந்து குடிச்சிட்டு அப்புறம் தண்ணி குடி.
நிலா இங்க வாங்க பொம்மி.
ஆ நீங்கள் 3 பேர் இங்கே பாரு. இரு, அக்கா வரட்டும், அக்கா வரட்டும், இரு. ஏய், எப்பறம் இவ்வளோ வேகமாக குடிச்சிட்டா?
முதல்ல முதல்ல பூ கொடு.
எடுத்துக்க, உன்னோட தண்ணி எடுத்துக்க. எங்கள் 3 பேருமே குடிக்கணும்.
என்ன மருந்து?
இது வந்து துளசி, தூதுவளை, தும்பை.
தூதுவளை.
குடிக்கிறது காட்டு என்கிட்ட, சீக்கிரமாக குடி. எங்கே? ஆ சீக்கிரம் குடிடா.
அப்படியே வச்சுக்கே.
இங்கே பாரு, தான் வேகமாக குடி. நம்ம வீட்லேயே அப்படியே ஒரே கப்புன்னு அடிச்சிடும். டேய், இப்படி ஓங்கரிக்கவே கூடாது.
ஏய் ஓ, அது மாதிரி செய்யக்கூடாது. ஒரே மாத்திரம் சொல்லக்கூடாது.
குடிச்சு பாப்பா எல்லாத்தையும். இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. பொம்மி, ஒரே வாட்டி அப்படி வாயில் வச்சோன்னா எடுக்கக்கூடாது டம்ளரை.
வாமட்டுது பத்தா.
டேய் குடிமா குடிமா சீக்கிரம்.
இங்க பாரு.
ஏய், திருட்டுத்தனம் பண்ணுறியா? குடி படக்குன்னு,
அம்மா தண்ணி குடிக்க போறான்.
சளியே வராது. வெரி குட்ரா தங்க பிள்ளை. அவள் எப்படி குடிச்சா? சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ தானே மூத்த பிள்ளை. குடி,
ஓ, ஓடக்கூடாது. பேசாம குடிக்கிறியா என்ன பொம்மி?
போதும் நீலா, போதும். அது அளவு தான் சாப்பிடணும். நீ குடிப்பா, சீக்கிரம் குடிச்சிரு. அடி கண்ணை மூடிட்டு குடிச்சிரு.
குடிக்கிற வேண்டியது.
தங்கம் குடி.
கிளாஸெல்லாம் அங்கே வைங்க. கிளாஸ்
அப்படி செய்யக்கூடாதுப்பா, மருந்து சாப்பிடக்கூடாது. மருந்து குடிக்கும்போது எப்பயுமே சந்தோஷமாக குடிக்கணும். ஏய், இன்னும் இவ்வளோ நாள் அப்படி செஞ்சதே இல்லை.
எப்ப ஹாஃப் மருந்து தான் இருக்கு.
இங்கே ஊத்துனியா அதில்? இந்த ஆமையா கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவன் என்னடா குடிக்க மாட்றா, நீ ஓயாம மருந்து கேட்டுகிட்டே இருக்க. சட்டையில் பற்ற போது கரை போகாது.
சூப்பரா.
நிமிஷத்தில் குடிச்சிட்டு பார்த்த. நீங்கள்லாம் சின்ன பிள்ளை குடிச்சிருப்பீங்களான்னா எனக்கு தெரில. சங்கில் வச்சு எல்லாரும் அமுக்குவாங்க. ஆனால் இதுகெல்லாம் பார்த்தா மருந்து இந்த மாதிரி குடிக்குது.
காலுக்குள்ள போட்டு அமுக்குவாங்க. அதெல்லாம் இல்லை.
குடிச்சிருமா குடிச்சிருமா குடிச்சிரு, அப்படிதான்.
உன் பேர் நாரே?
வேப்பனை கூட மோந்து கொடுத்தா கொடுத்துருவாங்க எங்கள் ஊர்ல எல்லாம்.
எது பேர்?
உன் பேரு
எனக்கு என்ன தெரியும், நீ தான் சொல்லணும்.
சாந்தி.
ம் பாரு, பாப்பா குடிச்சிட்டா. குடிப்பா, இப்போ டக்குன்னு குடிச்சிருப்பா.
குடிச்சிருங்க, சளி வராது, இருமல் வராது. இப்போ இந்த பனிக்கு
குடி படக்குன்னு. பாப்பப்பா எவ்வளோ வேகமாக குடிக்கிறேன்னு பார்ப்பேன். உன் வீடியோவில் நான் போட்டு காட்டுவேன் பாரு.
குடிங்க குடிங்க.
நீ எவ்வளோ மருந்து குடிச்சிருக்க, அவள் எவ்வளோ மருந்து குடிச்சிருக்கா, நீ வீடியோ போட்டாலே தெரியும். குடி. ஒரே அடி அடிச்சிருப்பா. எடுக்கவே கூடாது டம்ளரை, அப்படியே குடிச்சிடணும். ம் நல்ல பிள்ளை, வெரி குட். ம் செல்ல குட்டி குடிச்சிரு. இப்போ ஸ்கூலில் போய் பிள்ளைங்க முன்னால் அப்புறம் மூக்கு ஒழுகிக்கிட்டு இருக்கணும், தெரிஞ்சுக்க. குடிச்சிரு. குடிச்சிட்டுனா உனக்கு எப்பயுமே சளி தொல்லை தர்றேன். நான்லாம் குடிச்சிட்டேன்.
ஆமாம்.
குடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.
அது முத குடிச்சு காட்டுங்க. நீங்கள் எங்களை ஏமாற்றிட்டு போகாதீங்க.
பொறுமையா வாயில குடிச்சிட்டு அம்மஞ்சா அம்மஞ்சா.
நீங்கள் ஃபுல்லாக காமிக்கணும்ல. நீங்கள் குடித்தாதானே அவங்க குடிப்பாங்க. டக்குன்னு குடிமா. எவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன்னு பாரு. அவள் எப்படி குடிச்சிட்டு போனா. ஆடாமல் இங்கே வா, கூட ஊற்று. ஆ, அவ்வளோதான். Very good. இங்கே காட்டு உன் டம்ளர்.
ஏய், அந்த பையன் தண்ணியா.
இங்கே பாரு, இளநீ அப்பா வாங்கி கொடுத்துருக்கான். அப்போ தான் இளநீ கொடுப்போம். ஆ, சீக்கிரம் குடி மருந்த.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா இங்க ரெண்டு ரெண்டு
ஆ,
மூணு மூணு
வாங்கிட்டாரு.
3 இளநீ. ம்,
மூணு இல்லை இல்லை நீ.
மூணு வரல காமி, மூணு வரல.
சரி. நான் மருந்து குடிக்க போறியாக்கும்?
இப்ப சாலை குடிக்க போறேன்.
ம் ம்
சாலை.
காட்டு.
ஆ,
ஆ, சூப்பி சூப்பி.
யாராச்சும் இப்படி குடிக்க முடியுமா?
ஓட்ட ஜுரம் வரங்க. அவங்க வீட்டில் அம்புட்டு வேப்பிலை தான் கலந்து கொடுத்து
ஒரே உறிஞ்சு உறிஞ்சிட்டானே. எப்படி அப்படி மருந்து குடிச்ச? ஸ்ட்ரால போய்
அது ருசியா இருக்க முடியாது. எங்கள் வீட்டு பிள்ளைய மாதிரி
எப்படிடா இப்படி மருந்து குடிச்ச?
எல்லாத்துக்கும் வீட்டில்
Very good.
தண்ணி வேணாம்.
வேப்பிலை.
உரைக்கும்டா.
வைக்காய்.
என்ன பிடிக்காது.